Hi, happy morning to all. So இந்த Happy Nest vlog-ஐ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு ஃப்ரைடே. ஃப்ரைடேனாலே நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் டே. அதாவது ஃபார் லேடிஸ் இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு லேடிஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னாலும், இல்லை ஏதாவது ஒரு நல்ல காரியம் ஸ்டார்ட் பண்ணணுன்னாலும் முதல் நாள் ஃப்ரைடே வந்து நல்ல நாள்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்பெஷல் vaikundaekadasi. So இன்றைக்கி சொர்க்க வாசல் திறக்க போகிறாங்க. அதுக்காகவே இன்றைக்கி காலையில் 3:30 மணிக்கெல்லாம் வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா 4 மணிக்கு நமக்கு வந்து சொர்க்க வாசல் திறக்கிறாங்க இல்லைங்களா. ஸோ நம்மளால் கோவிலில் போனால் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஸோ க்ரௌடில் போய் பார்க்குறது ரொம்ப கஷ்டன்றதுனால நம்ம டிவியில் பார்த்துக்கலான்றதுனால நம்ம வீட்டு சொர்க்க வாசலை நம்ம வந்து அந்த நேரத்தை திறக்கலாம் அப்படின்றதுனால நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த சொர்க்க வாசலை திறக்கிறதுக்கு நம்ம எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கோம், நீங்கள் வந்து இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க எங்கள் வீட்டு சொர்க்க வாசலை பார்க்கறதுக்காக. இந்த Happy Nest vlog-ஐ இன்றைக்கி முத முத நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட்டை நான் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன்.
ஏர்லி மார்னிங் 4 o'clock அந்த மாதிரி டைமில் எழுந்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்கும். பட் நீங்கள் வந்து ஒரு 1 மந்த் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க, எழுந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிரும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இன்னும் சீக்கிரமாக எழுந்துக்கணுன்னு தான் வந்து யோசிப்பீங்க. பாருங்கள், டைம் வந்து 4 o'clock ஆகிடுச்சு. ஸோ 4 o'clock வந்து நமக்கு வந்து சொர்க்கவாசல் திறக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஏர்லி மார்னிங் நீங்கள் எழுந்துக்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 1 மந்த் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அது எல்லாருக்குமே வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். நமக்கு ஒரு ஆக்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நமக்குள்ளே ஒரு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற மாதிரி இருக்கும் ஏர்லி மார்னிங். ஸோ கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் எழுந்து எல்லா வேலையும் செய்யும் போது நமக்கே எந்துவாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எழுந்திரிக்கும் போது ஒரு லேசினஸ் இருக்க தாங்க செய்யும். கண்டிப்பாக வந்து கொஞ்ச நாள் ஒரு வாரம் இல்லை 2 வாரம் கூட நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுவோம், ஏன் எழுந்திரிக்கணுமா அப்படின்ற மாதிரி. பட் அந்த லேசினஸை உடச்சிட்டு நீங்கள் வெளியே வரும்போது நமக்குள்ளே அந்த ஆக்டிவ் போகும்போது கண்டிப்பாக வந்து உங்களோட லைஃப் ஸ்டைலே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். நீங்கள் வந்து எல்லாமே ஒரு பாசிட்டிவாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க உங்களுக்குள்ளே. ஸோ உங்களுக்குள்ளே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான வந்து ஒரு எனர்ஜி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 1 மந்த் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு 2 வீக்ஸ் ரொம்ப கஷ்டப்படணும். ஈவன் 1 மந்த் எண்டில் தான் நீங்கள் வந்து அந்த ஃப்ரெஷ்னஸை வந்து ஃபீல் பண்ணவே முடியும். ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம இதே மாதிரி பழகிட்டோம், அதனால் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்மளோட சொர்க்கவாசலை திறக்க போகிறாங்க. வாங்க, எங்கள் வீட்டு சொர்க்கவாசலையும் திறந்தாச்சு. பாருங்கள், கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு ஒரு நாமத்தோட இந்த நாளை நம்ம ஆரம்பிக்கிறோம்.
எங்கள் வீட்டு பெருமாள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த கால நேரத்தில் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும், கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கிக்கக்கூடிய சக்தியை நீங்கள் வந்து எங்களுக்கு துணையாக இருந்து அதை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கு அடுத்தது மாவரைச்சங்க, சமையலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னென்னா இன்றைக்கி வந்து டிஃபன் அண்ட் then lunch பார்த்தீங்கன்னா டிஃபன் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ பசங்களுக்கு லன்ச் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சைட் டிஷ் வந்து பீட்ரூட் செஞ்சுட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செஞ்சிடலாம். ஏன்னா வந்து டைம் ஆகிடுச்சு அவங்களுக்கு. ஸோ எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஃப்ரைட் ரைஸாக வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பீட்ரூட் சாப்பிட கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஸோ ஃப்ரைட் ரைஸ் மாதிரி கொடுத்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு டிஷ்ஷை கொடுத்துட்டு கொஞ்சம் கஷ்டமான ஒரு டிஷ்ஷை கொடுத்தா கொஞ்சம் விரும்பி சாப்பிட்ருவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு தாட்டில் தான் வந்து நான் வந்து இந்த டிஷ்ஷை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் எப்படி வந்து சாப்பிட்டுட்டு வராங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி டெய்லி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான சாப்பிட வைக்கணும்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து செய்ய வேண்டிய சுச்சுவேஷனாக இருக்குது. அப்படி செஞ்சுமே அவங்களுக்கு வந்து சில டைம் பிடிக்காமல் போகும்.
ஸோ என்னோடய ஒரு சேலஞ்சுன்னு கூட சொல்லலாம். என்னென்னா என்னோடய ஃபேமிலிக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டை வந்து கொடுக்கணும், ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிப்பேன். பட் என்னென்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செய்யறது அப்படின்றத டிஃப்ரெண்ட்டாக யோசித்து செஞ்சால் அவங்களுக்கு ஈஸியாக வந்து சாப்பிடுவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க அதை சாப்பிட்றதுக்கு இதுவான்ற மாதிரி. ஏன்னா வந்து ஹெல்தி ஃபுட்டுன்னும் போது அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் குறைய தான் செய்யும். நம்ம நார்மல் ஜங்க் ஃபுட்டை காட்டிலும் ஹெல்தி ஃபுட்டுன்னும் போது அந்த டேஸ்ட் வைஸ் அது வந்து லேக் ஆகும் இல்லைங்களா? அந்த லேகை வந்து நம்ம ஃபில் பண்ணுறதுல தான் நம்மளோட சேலஞ்ச் இருக்குது. ஸோ என்னோட சேலஞ்ச் இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் தெரிஞ்சாலும் நீங்கள் எனக்கு சொல்லலாம்.
ஸோ நான் அந்த பீட்ரூட்டை வந்து எப்படி செய்வேன்னா, மோஸ்ட்லி ஸ்வீட்டாக இருக்கும் இல்லைங்களா? நிறைய பேர் ஸ்வீட் பிடிக்காதவங்க வந்து இதை தண்ணி விடாமல் ஜஸ்ட்டு கொஞ்சம் ஒரு விசில் முன்னாடி ஆஃப் பண்ணிவிட்டு வெறுமனே வந்து தாளிச்சிட்டு எண்ணெய், கடுகு, வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு மிளகாத்தூள் போட்டுட்டு இந்த வேக வச்ச பீட்ரூட்டை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அது கொஞ்சம் ஸ்பைசினஸ்ஸாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இது இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணிட்டோம். ஸோ ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சி. அண்ட் then பீட்ரூட்டும் ரெடி ஆகிடுச்சி. இன்றைக்கி ரொம்ப லேட்டுன்றதுனால இங்கே வந்து எனக்கு பூஜை வேலை இருந்ததுனால ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸும் பீட்ரூட்டும் செஞ்சு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஃப்ரைட் ரைஸும் பீட்ரூட்டும் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்றது அவங்க லன்ச் பாக்ஸ் ரிட்டர்ன் வரும்போது தான் நமக்கு தெரிய வரும். சரி பார்ப்போம், ஒரு ஹோப் இருக்குது அவங்க வந்து இன்றைக்கி ஃபுல்லாக லன்ச் பாக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவாங்கன்னு. ஸோ டெய்லி வந்து நான் வந்து கேரட் குக்கும்பர் கண்டிப்பாக கொடுப்பேன்.
Happy Nest பாருங்கள், ஹாப்பியாக இருங்க.